வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனம் நிறைந்த பக்குவம்தான் மனித பக்குவம். மனநிறைவு என்பது எப்படிப்பட்டது என்றால், மனிதனை மனிதன் பேதப்படுத்தாது இருப்பது, மனிதனை மனிதன் சாப்பிடாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். தஞ்சை ராமையாதாஸ் ஒரு பாடலில் சொல்வார், மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போம் தீருவதெப்போ நம்ம கவலே. அதை ஏன் அப்படி சொன்னார்? இன்னொருத்தனுடைய வாழ்க்கையை பற்றி தாங்கிக் கொள்ள முடியாத பொறாமை உள்ளவனுக்காக எழுதப்பட்ட கருத்து தான் அது. மற்றவனுடைய வாழ்க்கை இப்படி இருக்கு என்று வைத்தறிச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிறவன் திருந்ததுக்கு எழுதின பாடல் தான் அந்த பாட்டு. சதா காலகட்டமும் ஒருத்தனை பற்றியே சிந்தனை பண்ணி பிரத்தியாரை பற்றியே ஆராய்ச்சி செய்து அதை எப்படிடா தள்ளுறது எப்படிடா கெடுக்கிறதுங்கிற சிந்தனைகளை மனிதன் தன் உள்ளத்துக்குள்ளே வைத்திருக்கிறானே, அந்த எண்ணங்கள் சீர்திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பாடலை வந்து தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் கருத்து குவியலாக நமக்கு சொன்னார். அப்போ மனம் நிறைந்த ஒருவனுக்கு அந்த பாடல் பொருந்தாது, ஆனால் மனக்குறை உடையவனுக்கு அது பொருந்தும். ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயனே, எதுக்கும் ஆமாஞ்சாமி போட்டு விடாதே தம்பி பயலே. அப்போ ஆணவம் ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ள கிடந்து விளையாடும் பொழுது நம்ம தான் சிறந்தவன், இவன் என்ன சிறந்தவன்னு அடுத்தவனை எடை போட்டு பார்ப்பான். அதுதான் அந்த ஆணவத்தை அழிக்க வேண்டும். யாரால் அழிக்க முடியும்? மற்றவரால் அழிக்க முடியாது. ஆணவத்தை அழிக்கிறதுக்கு வெளியில் எங்கே மருந்து இருக்கு? கிடையாது. அவன் அவன் உள்ளத்துல தான் மருந்து இருக்கு. அவன் அவன் மனசை தான் சீர்திருத்தணும். அது வந்து உள்நோயாளி கூட்டம், வெளிநோயாளி கிடையாது. வெளிநோயாளிக்கு தான் வெளியில் மருந்து, உள்நோயாளிக்கு மருந்து எங்கே இருக்குது? அவன் உள்ளத்துக்குள்ளே தான் இருக்கு. உண்மையா இல்லையா? அதனால் அவரவர் பக்குவம் அடைவதற்காகத்தான் அந்த பாடல்கள்லாம் நமக்கு வந்துச்சு. அருணகிரிநாத சுவாமியை பற்றி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. முருகப்பெருமானுடைய அடியார் அவர். முத்தை தரு பத்தி திரு நகையத்தி கிரி சத்தி சரவண முத்து குருவித்து குருபர என்ன போதும் என்னும் திருப்புகழ் பன்னிரெண்டாயிரம் திருப்புகழை முருகப்பெருமான் மீது பாடிய ஒரு பெரிய மகான். அவர் எந்த ஒரு கல்விச்சாலையிலும் போய் படிக்கலை, எழுத படிக்க தெரிந்தவர் மட்டும்தான். ஆரம்ப காலத்தில் தன்னுடைய தாயார் இறந்து அவர் கூட பிறந்த சகோதரிட்ட அந்த அம்மா ஒப்படைச்சது, மகளே உன் தம்பியை நான் இருந்து காக்க முடியாத நிலைக்கு வந்து விட்டேன், ஆகையினால் இவனுடைய வாழ்வின் முற்றும் நீ இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று எனக்கு சத்தியம் செய்து தருவாயா என்று தன்னுடைய மகள்கிட்ட கேட்டாங்க. அருணகிரிநாதருடைய தாயார் கேட்டாங்க. அந்த சகோதரி, அம்மா, என் வாழ்வை கூட நான் பெரிதாக கருதாமல், என் உயிரையும் சிறந்ததாக கருதாமல் என் தம்பிக்காகவே வாழ்வேன், என் தம்பியை வாழ வைத்து நான் இன்புற்று இருப்பேன் அம்மா என்று சொல்லி சத்தியம் செய்தாள். அதனால்தான் நம்ம நாட்டில் தமிழன் பண்பாட்டில் நம்ம தாய்க்கு அடுத்து நமக்கு அடுத்த தாய் யார்? நம்ம கூட பிறந்த சகோதரி. நம்ம கூட பிறந்த சகோதரி தான் நம்ம அம்மாவுக்கு அடுத்து நம்மளை வந்து காக்கிறதுக்கு கடமைப்பட்டவா. தம்பி ஒருவனுக்கு வந்து மறைவிடத்திலே அடிபட்டிருந்தாலும் தாய் ஸ்தானத்திலிருந்து மருந்து போட்டு காப்பான். அவள் தான் சகோதரி. ஏன்? அவள் தாய் ஸ்தானத்துக்கு வந்துட்டான்னு அர்த்தம். அதுதான் உண்மை. ஒரு தகப்பன் ஒரு மூத்த மகன்கிட்ட உத்தரவு கேட்பான், மகனே, எனக்கு முத முத நீ பிறந்த பிள்ளையா இருக்கிறனால உன் மேலே பாசத்தை ரொம்ப கொட்டிட்டோம்னு சொல்லி உனக்கு இளையவர்கள்லாம் என்னைய தூற்றுனாங்க, என் மேலே கொஞ்சம் வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனால் எல்லா தாய் தகப்பனுமே முத முத பிறந்த பிள்ளை மேலே கொஞ்சம் பாசம் வைக்கிறது உலக இயற்கை. ஏன்னா அவங்க அதுக்கு முன்னால் பிள்ளைகளை பார்த்ததில்லை. ஆனால் நான் பாசம் வச்சதோடு நிற்காம சில பொருள்களை கூட நான் அவங்கள விட உனக்கு கொஞ்சம் கூடுதலாக தந்திருக்கிறேன். அதில் உன் உடன் பிறந்தவர்கள்லாம் கொஞ்சம் மனம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் நானும் முடிவடையக்கூடிய காலத்தில் இருக்கேன். எதையும் மனசில் வைக்காமல் உன் கூட பிறந்த தம்பிகளை நான் எப்படி என் பிள்ளையாக பார்த்தேனோ அதை போல நீ பார்ப்பாயா என்று எனக்கு வாக்கு கொடுக்கணும்னு மூத்த மகன்கிட்ட தகப்பன் கேட்பான். நம்ம நாட்டு பண்பாட்டில் நடந்துக்கிட்ட சம்பவம். அப்படியே நான் என் தம்பிகளையும் தங்கையரையும் காப்பேன்னு சொல்லி அவன் வாக்குறுதி கொடுப்பான். அப்படி நடந்த அண்ணன்மார்களும் உண்டு, அந்த அண்ணனுக்கு துரோகம் பண்ண தம்பிமார்களும் உண்டு. மனிதனை மனிதன் புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்ளக்கூடிய விஷயம். ராம நாடகத்தில் மூன்று தம்பியின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பியவர் உள்ளம் கண்டேனே, அது நாடகமா இது நாடகமா. அந்த பாடலை நீங்க பாருங்க. எக்ஸாம்பிள் எங்க கொண்டு வந்திருக்கான்? ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் வச்சிருக்கான். அதை மாதிரி அருணகிரிநாத சுவாமியை தன் தமக்கை தாய்க்கு சமமாக இருந்து வளர்த்தா. அவருடைய சுதந்திரத்துக்கெல்லாம் தட்டி கேட்க முடியாமல் ஆகி பல்வேறு பிழைகளையும் தவறுகளையும் செய்து அதனால் இன்னல் பட்டு மனைவியும் வெறுத்து கடைசியில் இந்த உலக வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்லி திருவண்ணாமலை கோபுரத்தில் போய் ஏறி இருந்து தற்கொலை செய்துக்கு போயிட்டார்.
எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்றை பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். இந்த பாடலை உணர்த்தி அப்படி கீழே விழும்போது முருகப்பெருமானே வந்து தாங்கி பிடித்தார். மனித ரூபத்தில் இருந்து ஒரு கேள்வி கேட்டான், பகவானே, என்னை தாங்கி பிடித்து காப்பதற்கு தாங்கள் யார்? நான் ஆயிரம் பாவம் செய்தவனாகிவிட்டேனே, என்னை ஏன் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டார் அருணகிரி. அதற்கு அந்த முருகன் வந்து மனித ரூபத்தில் வந்து அவர் சொன்னார், அருணகிரி, நீ இந்த உலகத்தில் என் புகழை பாட பிறந்தவன். நீ அனுபவப்பட்டு பக்குவப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு தவறுகளையும் செய்து இந்த உலக வாழ்க்கையை நீ வெறுத்தாய். எப்பொழுது இந்த உலக ஆய துன்பத்திலும் ஆசையும் நீ வெறுத்து வருகிறாயோ அப்பொழுது நான் தஞ்சம் என்று நீ வந்தவன். ஒவ்வொரு தவறுகளை நீ செய்கிற பொழுது கூட முருகா என்று மன உருகியே இது என் மகிழ்ச்சிக்காக செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று நீ உணர்ந்ததையெல்லாம் நீ உரைத்ததையெல்லாம் உன் உள்ளிருந்து நான் கேட்டவன் தான். உன் பாவத்தை நான் மன்னித்தேன், உன் தவறுகளை களைத்தேன். ஆயிரம் காக்கை கூடியிருந்தாலும் ஒரு கல்லை விட்டு எறிந்தால் எப்படி நிற்காதோ அதுபோல் ஆயிரம் பாவங்களை நீ அடுக்கடுக்காக செய்திருந்தாலும் என் கரங்களும் என் கண்விழிகளும் உன் மீது பட்டவுடனேயே அந்த பாவங்களெல்லாம் நீங்கி விட்டதப்பா, எழுந்திருப்பாயாகன்னு கேட்டார். உடனே அருணகிரியார் எழுந்தார். அப்படி எழுந்து, சுவாமி, அடியேனுக்கு தாங்கள் சொல்ல வேண்டிய உபதேசங்கள் எதுவும் உண்டுமான்னு ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு அருமையான ஒரு பதில் சொன்னார் அந்தவர். சும்மா இரு சொல்லற. அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்காங்க, செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்காங்க. சும்மா இரு சொல்லற. இந்த சொற்பொழிவெல்லாம் உங்களுக்கு எதுக்காக நான் பேசுதேன் அப்படின்னு சொன்னால் நேரப்போக்குக்கு கிடையாது. நான் பேசுகிற கதாபாத்திரம், நான் பேசக்கூடிய கருத்துக்கள்லாம் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வில் தன் உள்ளத்தில் தோன்றக்கூடிய தவறுகளை நீக்கிக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக இது பயன்படும் என்ற ஒரு சிந்தனை என் உள்ளத்தில் கொஞ்சம் இருக்கு. ஏன்னா பல்வேறு மனிதர்களால் நான் இந்த உலகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கேன், இப்பொழுதும் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன். பல பேருடைய பொறாமையால் நான் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் விமர்சனம் செய்யக்கூடிய மனிதர்களால் நான் பாதிக்கப்படுறேன். என்னையை புரிந்து கொள்ளாமலே தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய மனிதர்களால் நான் பாதிக்கப்படுறேன். என்னுடைய உயர்வையும் என்னுடைய இந்த ஸ்தானத்தையும் பொறுத்துக்கிட முடியாமல் போட்டி பொறாமை கொண்டு வஞ்சனை செய்யக்கூடிய மானிடர்களையும் அவர்களுடைய துரோகங்களையும் கூட நான் வந்து அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நான் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த யாருமே உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது இந்த பொறுமை வேணும், இந்த மனப்பக்குவம் வேணும். ஆனால் இந்த மாதிரி மற்றவர்களுக்கு யாரும் எந்த கேடும் நிகழ்ந்துடக்கூடாது என்பதற்காக தான் இந்த ஆன்மீக சொற்பொழிவுலாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா மனிதன் வந்து சுத்தவானாக வாழ்ந்துடணும் இந்த உலகத்தில். சதா காலகட்டமும் அடுத்தவனை பற்றி கவலைப்படக்கூடிய சிந்தனைகளை தூர விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நல்லவனாக இருப்போமேங்கிறதுக்காக கொஞ்சம் வழியை தேடணும். அதுக்கு தான் அருணகிரியை பார்த்து முருகப்பெருமான் சொன்னார், சும்மா இரு சொல் அற. வார்த்தையை உணர்ந்து பாருங்கள். நீ சும்மா இரு, உனக்கு வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு மகனே. எதையும் செய்யாமல் நிதானமாக உட்கார். ஆனால் உட்காரும் பொழுது எப்படி இருக்கணுமா? சொல் அற, எந்த சொல்லும் சொல்லாதே, மௌனமாக இரு அப்படின்னு சொன்னார். ஆனா அந்த நிலையை பார்க்கறதுக்கு முன்னால அருணகிரியுடைய உடம்புல குஷ்டரோக நோய் இருந்துச்சு. முருகன் சொன்னதை கேட்டு அப்படியே போய் தியானத்துல உட்கார்ந்தாரு. உடலை ஏக்காமல் அசையாமல் உள்மனதுக்குள்ளே முருகா என்று உருகி உருகி சிந்தனைகளை கூட்டி ஒரு வார்த்தை கூட வாய் திறக்காது இருந்தான். குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள என்ன நடந்துச்சு தெரியுமா? உடம்புல இருந்த குஷ்டரோக நோயெல்லாம் அப்படி சுக்கா உணர்ந்து அந்த நோயே இல்லாமல் ஆகி, அந்த தழும்புகள் கூட இல்லாமல் ஆகி அப்படியே எழுந்து வந்தார். அவர்தான் அருணகிரிநாத சுவாமி. உடனே அந்த தியானத்துல வந்த உடனே முருகன் அவருக்கு காட்சி கொடுத்தார். அந்த காட்சி கொடுத்த உடனே, முருகா, என்னுடைய வாழ்வு இன்னும் இருக்கிறதா அப்பான்னு கேட்டார். இருக்கு மகனே, என் மீது பல்லாயிரம் கவிகள் நீ பாட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னார். பல்லாயிரம் கவிகள் பாடக்கூடிய அளவுக்கு அடியே என் படித்தவன் இல்லையே அப்பா அப்படின்னு கேட்டார். படிப்பதற்கு மகனே, உன் உள்ளத்தில் நீ அனுபவப்பட்ட பட்டப்படிப்பு போதாதா? நீ என்னை சிந்திக்கிற பொழுதெல்லாம் உன் சிந்தனையில் உதிக்கின்ற வார்த்தைகளெல்லாம் முத்து முத்தாகத்தான் இருக்கும். அந்த வார்த்தைகளை எழுத எழுத என் புகழ் அதிலே மயங்கும் அப்படின்னு சொன்னார். உடனே நாக்கை நீட்டச் சொல்லி வேல் எடுத்து அவருடைய நாக்கில் பிரணவத்தை எழுதினார். பிரணவம் என்பது சமஸ்கிருத வார்த்தை அல்ல. சமஸ்கிருதம்ங்கிற வார்த்தை தானே தவிர, ஆனால் அச்சரம் வந்து தமிழில் இருக்கக்கூடிய ஓம். இந்த ஓம் அப்படின்னு சொல்லக்கூடியதை மட்டும்தான் நம்ம பிரணவம்னு சொன்னோம். அதுக்கு விளக்கத்தை கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லிடுவோம். அப்படியே எழுதினோடனே அவருடைய பாடறியேன் படிப்பறியேன் என்று அவர் பாடினார். அந்த வார்த்தையை வச்சு தான் நம்ம சினிமாவில் பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் அந்த வாட அந்த வார்த்தைகள் தான் நமக்கு பாட்டாக வந்துச்சு. ஆனால் முருகப்பெருமானை நோக்கி முதல்ல பாடுறார். முத்தை முத்தாக தொடங்கினார். ஏன் சாமி முத்தாய் தொடங்க வேண்டும்னா, உன்னை பெத்தவளோ தாய் முத்தம்மாள், அவளையும் நினைத்துக்கொள். முருகனாகியவன் ஞானத்தின் முத்தாகும். முத்துனா என்னது? சிப்பிக்குள்ள முத்து இருக்கும், ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு கரையில் அந்த நத்தை வரும். அன்று நள்ளிரவுக்கு பின்பு தோன்றக்கூடிய பனித்துளியை தன் வாயால் விழுங்கி அதை வெளியே கக்க முடியாமல் உள்ளே அடங்கிரும். அந்த நத்தை கடலினுடைய ஆழத்துக்குள்ளே போயிரும். ரெண்டாம் தரம் அதுக்கு வரதுக்கு மனசு இல்லாமல் உணர்வெல்லாம் மயங்கிரும். உள்ளே மழைத்துளியாய் விழுந்த அந்த துளி உள்ளே இருந்து இருந்து விளைந்து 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 கடைசியில் சிப்பிக்குள்ளே இருக்க முடியாத அளவுக்கு முக்தி ஆயிரும். முக்தி ஆகி இனிமே கடலுக்குள்ளே இருக்க முடியாதுன்னு சொல்லி அது வெளியில வரும். அந்த நத்தை வெளியில வர்றதுக்கு முன்னாலே நத்தை சிப்பியை உடைத்து விட்டு விளைந்து கொண்டிருந்த முத்தோ வெளியே சிதறி அப்படி நீட்டிக்கிட்டு இருக்கும். உள்ளே இருந்து முக்தி போய் வெளியே வந்ததுக்கு பெயர்தான் முத்து என்பது பொருள். அதை போல முருகனாகியவன் இந்த உலகத்துல தாய் தகப்பனாகிய சிவனையும் பார்வதியையும் கடந்து பழனி மாமலையிலே வந்து அமர்ந்து குடும்பம் சம்காரம் என்பதையெல்லாம் விட்டு வெறுத்து ஒரு முடிவுக்கு வந்தேன் என்ற முக்தி காட்சியை கொடுத்த இடம் பழனி மாமலை. அதனால்தான் முருகன் வந்து இளம் வயதில் முக்தி அடைந்தவன் என்ற ஒரு பொருளுக்காக முத்தம்மாள் வயிற்றில் பிறந்த அருணகிரி என் நிலைகளையும் உன் தாயின் பாசத்தை வைத்து முத்தை தரு என்று எழுதுன்னு சொன்னார். அந்த முதல் அடியை எடுத்து தான் அருணகிரிநாத சாமி முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்திச்சரவண முத்திக்குரு வித்துக்குருபர எனவோதும் என்ற அருமையான பாடலை திருப்புகழாக முதலிலே தொடங்கினார். அப்படி காலங்கள் கடந்து ஒவ்வொரு இடமாக வருகின்ற பொழுது ஒரு நாள் ஒரு வீதியிலே போய் ரொம்ப களைப்பாகி ஒரு வீட்டின் வாசலிலே போய் அமர்ந்திருந்தார். இங்கதான் நிறைய விஷயம் இருக்கு. வீட்டுக்குரியவர் வந்தார், வெளியே எழுந்து போறமையான்னார். அப்படியப்பா, ஏற்கனவே வெளியே வந்தவன் தான், எந்த வீடும் நுழைய விருப்பம் இல்லாமல் இருக்கிறேன் அப்பான்னார். வார்த்தையை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். வெளியே எழுந்து போயான்னு சொன்னார் திண்ணையில உட்கார்ந்ததுக்கு. அதற்கு அருணகிரி சொன்னார், ஏற்கனவே வெளியே வந்தவன் தான் நான். இல்லற வீடு, இன்ப வீடு, பாச வீடு எல்லா வீட்டையும் விட்டு வெளியே வந்து விட்டேன். மோட்ச வீட்டை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இடையில் எந்த வீட்டிலும் நுழையக்கூடாது என்று நினைத்தான் வாசல் வழியிலே அமர்ந்தேன் அப்பா அப்படின்னு சொன்னார். என்ன தத்துவம் பேசுகிறாய் ஏன் மனையிலிருந்து? உடனே அவன் மனைவி அங்கிருந்து வந்தான். எதற்காக இப்படி ஒரு பெரியவரை பேசுகிறீர்கள் சுவாமின்னு கேட்டார். எந்த குலத்தில் பிறந்தவனோ யாரோ இவரோ நம்பிட்டு வாசலில் உட்கார்ந்திருக்கிறாரே. வார்த்தை எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? எந்த குலத்தில் பிறந்தவனோ, குலம் குறிக்கிற வார்த்தை அந்த வீட்டுக்காரருடைய வாயில வந்துருச்சு. அருணகிரியார் சொன்னார், மகனே, குலத்தை பற்றி நீ பேசுகிறாய். கடவுள் படைத்தது அல்ல குலம், மனிதன் வகுத்ததுதான் குலம். எண்ணாயிரம் ஜீவசந்துக்களையும் இறைவன் பிரபஞ்ச சக்தி என்னும் ஆற்றலால் படைத்து வைத்தான்.
ஆனால் அது அது சேர்ந்த இடத்திலும் செய்யும் வினைகளாலே தனக்கென்று ஒரு இனப்பெயரை வைத்து கொண்ட காரணத்தினால் ஏற்றமும் தாழ்வும் மனித உலகத்திலே தோன்றியது. ஆனால் அதை பெரிதாக உன் தோளில் சுமந்து கூடி நீ குலத்தை பற்றி பேசுகிறாய். இப்படியெல்லாம் பல்வேறு சிந்தனைகள் வரக்கூடாது என்று நினைத்துத்தான் தேவலோகத்தில் பெருமானாக பிறந்த எம்பெருமான் முருகப்பெருமாள் தெய்வானையை ஒரு மனைவியாகவும் பூலோகத்திலே வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை ஒரு மனைவியாகவுமாக மணந்து எல்லோரும் ஒன்றுதான் என்ற உண்மையை உணர்த்தினான் எம்பெருமான் முருகன். அந்த முருகவேலின் அருள் சிறைந்த அடிப்பணியை பணிந்து அவன் அடிமையாக இருக்கக்கூடிய என்னை குலம் குறித்து பேசிவிட்டாயே மகனே, ஞானத்தை அறிவாயானி என்று ஒரு கேள்வியை கேட்டார். சாஸ்தாங்கமா வந்து அவன் காலில் விழுந்து கும்பிட்டார் வீட்டுக்காரர் வந்து. இப்படி ஒரு நிலை ஏற்படுது. ஏன் இந்த குலத்தை பற்றி பேசியிருக்கிறேன்னா, இதே மாதிரி இன்னொரு இடத்துல நடந்துச்சு. மகாபாரதத்திலே அர்ச்சுனன் வந்து பாசுபத அஸ்திரத்தை பெறுவதற்காக இன்று இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலையில வந்து தவம் இருந்தார். வெள்ளியங்கிரி மலையை பற்றி தெரியுமில்ல? சுயம்புலிங்கம் தானாக முளைத்து வந்த இடம். இன்னைக்கும் பௌர்ணமியில அற்புதமான பூஜை அங்கே நடக்கும். ஆனால் இப்போ நான் ஆதியில பலமுறை போயிருக்கேன். இப்போ அதில் ஏறி போகக்கூடிய சக்தி என் உடம்புல இல்லை, ஆனால் மனசுல இருக்கு. அந்த வெள்ளியங்கிரி மலையில துவார யுகத்துல பஞ்சபாண்டவர் விழுந்து தவம் இருந்தாங்க. அந்த அடையாளமெல்லாம் இன்னும் இருக்கு. பாண்டவர்கள் வந்து தவம் இருந்த இடம் பசுமையாக இருந்துச்சு. துரியோதனாரியர்கள் வந்து இருந்த இடம் கட்ட மண்ணாக இருக்கும். இப்பவும் அந்த மலையில நீங்க ஏறி போனீங்கன்னா பாண்டவர் மலைன்னு ஒரு பகுதியும் துரியோதன மலைன்னு ஒரு பகுதியும் இருக்கு. தர்மத்தின் அடிப்படையில் விளைந்த இடங்கள். அந்த அர்ஜுனன் பாது பாசுபத அஸ்திரத்துக்காக தவமிருந்து அஸ்திரத்தை பெற்றுவிட்டான். பாசுபதம் என்றால் என்ன? உயிரை போக்குவதற்கும் உயிரை வர வைப்பதற்கும் சக்தி வாய்ந்த ஒரு அஸ்திரம் என்பது பொருளாகும். என்றால் பாசு என்பது பசு என்பதின் குறுகல் விகாரம். பசு என்றால் ஆத்மா என்பது பொருள். அஸ்திரம் என்றால் பானம் என்பது பொருள். அதான் பாசுபத அஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரத்தை பெற்றார். அந்த அஸ்திரத்தை பெற்ற உடனேயே நாம் நினைத்து வந்த தவம் கிடைத்து விட்டது, தவத்திற்கு கிடைத்த பரிசு நமக்கு கிடைத்து விட்டது, உடனே புறப்படலாம் என்று நினைத்து அர்ச்சுனன் நினைத்தார்னா அப்படி விரைவில் நினைத்து புறப்பட்டார். புறப்பட்டு வருகிற பொழுது எதிர்பாராமல் அர்ச்சுனன் பாதத்துல ஒரு அம்பு வந்து கீழே வந்து குத்துது. அதனால அந்த அம்பு வந்து குத்திய உடனேயே அர்ச்சுனனுக்கு கோபம். வீரனாக இருந்தால் எதிர்க்கே வந்து போராட வேண்டும், மறைந்து நிற்க காரணம் என்னன்னு கேட்டான். யார? அர்ச்சுனன். உடனே அங்கிருந்து ஒரு குரல் கேட்டது, அர்ச்சுனா, பாசுபத அஸ்திரத்தை பெற்றுவிட்டேன் என்ற இருமாப்பில் நீ சென்று விட்டாயே, அஸ்திரம் பலனுள்ளதாக இருக்கிறதா என்பதை நீ பார்க்க வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. உடனே அர்ச்சுனன் சிந்திச்சான், ஆகா, அஸ்திரத்தை பெற்றுவிட்டோம் என்ற ஒரு வேகத்தில் நம்ம இந்த பக்கம் வந்துட்டோமே, ஆனா உண்மையிலேயே அது உண்மையிலேயே கிடைத்தது பலனுண்டா இல்லையான்னு பார்க்கணுமே, பார்க்க வேண்டும்னா. உடனே அம்பு எய்த வேடனும் முன்னால வந்து நின்னான்.
வா, நம்ம ரெண்டு பேரும் போராடலாம். இந்த போராட்டத்தின் பொழுது நீ ஜெயித்து விட்டால் உன் அஸ்திரம் பலனுள்ளதாக இருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாம்னார். உடனே அர்ஜுனனுக்கு இருமாப்பும் திமிரும் வந்துருச்சு. ஒரு வார்த்தை சொன்னான், இங்கதான் சிந்திக்க வேண்டிய வார்த்தை. ஏழமை வேடனே என் தோழமைக்கு நீ நிகராவாயான்னு கேட்டான். காட்டிலே திரிகின்ற ஏழ்மையான வேடனே, என் வீரத்துக்கு நீ நிகராவாயா, என்னைய சோதிக்க வந்திருக்கிற அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த வேடன் பதில் சொன்னார், மகனே, என் தோற்றத்தை கண்டு நீ என்னை வேடன் என்று நினைந்தாய், என் ஆன்மாவை நீ உணராதவன். உன்னுடைய புறக்கண்கள் என்னை வேடனாக பார்த்தது, உன் ஞானக்கண்களை திறந்து பார்த்தால் யார் என்று நீ உணர்வாய் அப்படின்னு கேட்டான். அப்படி கேட்டிருக்கும் ரெண்டு பேருக்கும் போர் நடக்கும். போர் நடந்த உடனேயே அந்த வேடன் இட்ட பாணம் அர்ஜுனனுடைய அம்பரா துணியை அறுத்து சென்றது. கோபத்துல அர்ஜுனன் ஒரு பாணத்தை இட்டான். வேடனுடைய தலையில கொண்ட முடிய போய் அவுத்துருச்சு. கொண்ட முடிய அவிழ்த்த உடனே மழை வருது. அப்படி ஆகாய கங்கை போல தண்ணீரா பெருகி மலையிலிருந்து அருவியா வருது. குளிர் நடுக்கம் தாங்க முடியல. அம்பை எடுக்கிறதுக்கு கூட நடுக்கம் தாங்க முடியாம அர்ஜுனன் எடுத்தான். அர்ஜுனா யார் என்று பாருன்னு சொல்லிச்சு ஒரு குரல். அந்த வேடன் யார் என்றால் அவன் தான் சிவபெருமான். உடனே ஒரு வாக்கு கொடுத்தார், பாசுபத அஸ்திரத்தில் வெற்றி கண்டாய், ஆனால் யாரிடம் வரம் வாங்கினாயோ அவனிடம் நீ வந்து நமஸ்காரம் செய்யாமலும் பூர்ணாஸ்தியை நீ பெறாமலும் சென்றாய். ஆனாலும் உன்னுடைய புறக்கண்களை பெரிதாக நினைத்து குலம் குறித்து ஏழமை வேடன் என்று நீ கூறிய காரணத்தினால் அதுக்கு காரணமாக இருந்த கண்களை மறுபிறவியில் நீ கண்ணப்பனாக பிறந்த அந்த கண்களை எனக்கு தானம் செய்து இந்த பாவத்தை நீ தீர்த்துக் கொள்வாயின்னு சொன்னான். அந்த அர்ஜுனன் தான் மறுபிறவில கண்ணப்ப நாயனாரா பிறந்து வந்தது. அவர் தான் அந்த கண்களை சிவபெருமானுக்கு தானம் செய்து புண்ணியத்தை பெற்று வந்தார். இப்படி குலம் குறித்து பேசியதற்கு ஒரு ஜென்மமே எடுத்திருக்கிறான். ஒரு பிறவியே இந்த உலகத்துல நடந்திருக்கு. இந்த விஷயத்தை உணர்ந்த அருணகிரி சொன்னார், நீ குலம் குறித்து பேசியது தவறுப்பா. ஞானம் இந்த சாதிக்காரனுக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. யாருக்கு வேணாலும் வரலாம், யாருக்கு வேணாலும் ஞானம் வரலாம், யாருக்கு வேண்டுமானாலும் அந்த ஞானம் கிடைக்கலாம். எறும்புக்கு ஞானம் கிடைத்ததுனால ஈஸ்வரனை கும்பிட்டுச்சு. அதனால அந்த ஊருக்கு பேரு திரு எறும்பூர். புரியுதா? எறும்பெல்லாம் சேர்ந்து ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கிடுது. அதனால அந்த ஊருக்கு பேர் என்ன பேரு? திரு எறும்பூர். அருமையான ஒரு பறவை ஒவ்வொரு நாள் காலையிலும் ஒரு பூவை பறித்து கொண்டு வந்து முருகனுடைய பாதத்தில் கொண்டு வந்து போட்டுச்சு வைத்தீஸ்வரன் கோயில்ல. அந்த கோயிலெல்லாம் கட்டுறதுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அந்த முருகன் ஒரு விக்கிரகத்துல வந்து போட்டுக்கிட்டே இருந்துச்சு.
இறுதியில ஒரு நாள் அந்த பறவை மலரோடு வந்து முருகப்பெருமானுடைய பாதத்திலே விழுந்து உயிர் விட்டு விட்டது. அதனால் அந்த முருகனுக்கு அன்று வைத்த பேர்தான் புள்ளிருக்கும் வேளூர். ஏன் புல் என்றால் பறவை, தமிழ்ல புல்லு என்றால் பறவை. இன்னைக்கு இருக்க வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கார செல்வ முத்துக்குமாரசாமி, அவருக்கு சிறப்பு பெயர் என்னவென்றால் புள்ளிருக்கும் வேளூர். சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் ஒரு பாடல் பாடிப்பார். புள்ளிருக்கும் வேளூரில் பசும் பொன்னும் மணியும் வீற்றிருப்பான் வள்ளி குஞ்சரி அப்படின்னு ஒரு பாடல் பாடிப்பார். அதெல்லாம் அந்த புள்ளிருக்கும் வேலூர். ஒரு பறவைக்கு ஞானம் வந்த காரணத்தினால் அந்த முருகனுக்கு புள்ளிருக்கும் வேலூர் அப்படின்னு ஒரு பேர். இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டிய? ஞானமும் தெய்வ சக்தியும் இந்த ஜாதிக்காரனுக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. அவன் பிறவி பயன் அடைந்து அவன் பக்குவம் அடைந்து தவத்தை பெற்றிருந்தால் யாருக்கு வேணாலும் அந்த அந்த ஞானம் கிடைக்கும், யாருக்கு வேணாலும் அந்த தெய்வ அருள்வாக்கு கிடைக்கும். அதை வந்து புரிந்து கொள்ளாமல் யாரும் சிந்திக்க வேண்டிய அவசியத்துல இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. அப்போ நம்முடைய மனசைத்தான் சரியாக்கணுமே தவிர வேற எதையும் சரியாக்கி இந்த உலகத்துல நடக்க போறது எது இருக்கா? அப்படி ஒண்ணுமே இல்லை. சிவபெருமா சிவத்துவம் என்னும் ஆத்மசக்தி மனித ரூபம் எடுக்கணுங்கிறதுக்காக பரம்பு மலையில் இருக்கக்கூடிய வேடன்கிட்ட போய் ஒரு மகனாக பிறந்துச்சு. அந்த மகனை வளர்ப்பதற்கு அவர் விரித்து போட்ட பொருள் எதுன்னா மானுடைய தோல். ஏன்னா அது வேடர்கள் குலம். அவன் எதை வச்சு பாயா புனைஞ்சிருப்பான்? மானுடைய தோல்ல அந்த குழந்தைய படுக்க போட்டார். அந்த பிள்ளைக்கு மூடிக்கிறதுக்கு புலியின் தோலை பற்றி மூடி போட்டிருந்தார். விளையாடுவதற்கு வேட்டையாட செல்லக்கூடிய மழு கோடாலி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை, ஒரு கல் ஆயுதத்தை பக்கத்துல போட்டார். அதை விளையாட்டு காட்டி அழுகையை நிறுத்துவதற்காக சடுகுடுக்க இருக்க கோடாங்கி அதை கட்டி பக்கத்துல போட்டாங்க. பக்கத்துல பாதுகாப்புக்கு பாம்பை துணையாக வச்சான். ஏன்னா அவங்களுக்கு பாம்பெல்லாம் வசியம். அந்த புள்ள வளர்ந்து பரம்பு மலையில வளர்ந்து சிவபெருமான் வந்து பரம்பு மலையில பிறந்து வளர்ந்ததுனால்தான் அவருக்கு பேர் பரமசிவம்னு பேர். இது சிவபுராணத்தின் மறுபகுதியிலே உள்ள தத்துவம். இன்னைக்கு போறதாம புள்ளிமான் மழுவும் பூசிய வெண்ணீரும், டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய பாடல். புள்ளிமானுடைய தோலை உரித்து கொண்டு புலித்தோலை ஒரு பக்கம் அசைச்சுக்கிட்டு சடுகுடுக்கையை கையில் வைத்து மழுவை கையில் வைத்து காட்சி கொடுக்கின்ற சிவபெருமான் பரம்புமலை வேடருக்கு மகனாக பிறந்து வந்த எம்பெருமான். ஏன் அவரை ஜாதியா பார்க்க வேண்டியது தானே?
பர்வதமலையிலே குடியிருந்து ஆட்சி செய்து வந்தான் பர்வதராஜ என்னும் மலையரசன் வேடன். பராசக்தி அவள் மானிட ரூபமாக வந்து சிவபெருமானை அடைய வேண்டும் என்பதற்காக பார்வதியா வந்து பிறந்தான். பார்வதியுடைய ஆத்மசக்தியும் சிவனுடைய ஆத்மசக்தியும் கலந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு. அவன் தான் வெற்றிவேல் முருகன். அவர் தான் வெற்றிவேல் முருகன். அந்த பார்வதியின் வயிற்றில் அதற்கு அடுத்து ஆறு பிள்ளைகள் பிறக்கு. அந்த ஆறு பிள்ளைகள மொத பிள்ளை யாருன்னா அவர் தான் வீரபாகு. அந்த பார்வதி தேவி சொல்றா, மூத்த மகனாகிய முருகனுக்கு நீ சேனாதிபதியாக இருப்பாய் என்று வாக்கு கொடுத்தான். அந்த வீரபாகு தான் முருகனுக்கு சேனாதிபதியா வந்தார். அதுபோக அஞ்சு பிள்ளைகளும் பஞ்சகன்னிமார்களாக பிறந்துச்சு, கன்னிகளாக. அந்த பஞ்சகன்னிமார்கள் ஐந்து பேரும் பஞ்சபூதமாகிய அதி தேவதைகளுக்கு துணைவியாக மாதாக்களாக போய் இருந்துச்சு. அதான் சப்தகன்னி பஞ்சகன்னிமார்கள். பஞ்சகன்னியும் வீரபாகுவும் முருகப்பெருமானுக்கு சகோதரர்கள். இப்படியெல்லாம் இந்த சிவபுராணத்திலும் இதிலும் மனிதனுக்கு மனிதன் பேதம் பார்க்கக்கூடாது என்ற ஒரு விஷயத்துக்காகத்தான் நம்ம புராணங்களும் இதிகாசத்திலும் நேர்மையும் சமதர்மமும் சகாப்தமுமாக தோன்றி உலகத்தில் அவதாரங்கள் நடந்துக்கு நமக்கு நீதியை புகட்டியது. ஆகலால் தெய்வங்கள் எல்லாம் எப்பொழுதும் பேதமற்றதாகவும் ஞானத்தில் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் இந்த உலகத்தில் தோன்றி நமக்கு நல்வழியை காட்டுவதற்கு காரணமாக இருந்து நம்மளை பக்குவப்படுத்தி கொண்டு இருக்கிறது. மனிதன் மட்டும் எப்பொழுதுமே தன்னுடைய உள்ளத்தை உணர்ந்து, தன் வார்த்தையை சிந்தித்து, தன் செயலை உணர்ந்து, நாம் பேசுவதும் நாம் செயல்படுவதும் சரிதானா, நம்முடைய தகுதிக்கு இது பொருந்துமா என்பதை உணர்ந்து மட்டும் மனிதன் நடக்க ஆரம்பிச்சவனா மனிதனும் தெய்வமாகலாம். அவன் அந்த நிலைக்கு வர முடியும். ஆனா முடியாம இருக்கிறியே ஏன்? ஆணவம், கருமம், மாயை என்னும் மூன்று மலங்களும் உன் அறிவை மயக்கி விட்டன. இந்த அகக்கண்களில் இருக்கின்ற அழுக்குகளை போக்கி ஞானக்கண்ணை திறந்து நல்ல மனதை பெற்று மாசற்ற தெய்வமாகிய ஈசனை உன் இதயத்தில் ஏற்றுவிட்டால் மாசிலா மனம்தான் ஈசன் கோயில் என்று உணர்வாய். என்றென்றும் உண்மையோடும் அறிவோடும் வாழ்வோம் என்று வாழ்த்து கூறி அருள்வாக்கை தொடங்குவோம். ஆனந்தத்தை பெறுவோம்.